வணக்கம் அன்பர்களே, வாழ்க வளமுடன் நலமுடன் வாழ்க வையகம். நாம் வந்து மார்கழி மாதத்தில் தொடர்ந்து பல பதிவுகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏறக்குறைய மார்கழி மாதத்தோட நிறைவு பகுதிக்கே வந்துட்டோம். நம்ம முதல் பகுதியிலிருந்தே பார்த்தீங்கன்னாக்கா என்ன வழிபாடுகள், என்ன மாதிரி மந்திரங்கள், என்ன மாதிரி பதிகங்கள் பாடலாம், சுவாமிகளுக்கு பாடக்கூடிய இது அர்ச்சனை போற்றுகள், ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து வழிபாடு, அனுமன் ஜெயந்தி எப்படி கொண்டாடணும், அதுக்குண்டான பாடல்கள் என்ன, அதுக்குண்டான மூல மந்திரங்கள் என்ன, அதை தவிர்த்து திருவெம்பாவை, திருப்பாவை, இப்போ நாம் தொடர்ந்து கடைசி ஒரு எட்டு நாட்களாக வந்து திருப்பள்ளி எழுச்சி பாடிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா மொத்தம் வந்து இருபது நாள் தான் திருவெம்பாவை அவர் பாடியிருப்பார் திருவாசகத்தில். அதுக்கப்புறம் வர பத்து நாள் திருப்பள்ளி எழுச்சி நம்ம பாடும். நடுவில் வழிக்கூட வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசிக்கு உண்டான அனைத்து வழிபாடுகள், அதுக்குண்டான வரலாறு, கோவிலில் சொர்க்கவாச திறக்கிறது எல்லாத்தையுமே வந்து நம்ம பதிவில் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நான் இன்றைக்கி சண்டேயில் வந்து போகி பண்டிகை போட்டிருந்தேன், அதுவும் நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். இன்று ஒரு தகவல் சுதாமா யூடியூப் சேனலில் இன்றைக்கி நாம் மார்கழி இருபத்தெட்டாவது நாளுக்கு உண்டான பதிவை பார்க்குறோம். நம்மளோட மொத்த பகுதி பார்த்தோம்னா இருபத்தி ஒன்பதாவது பகுதி. இதில் திருப்பள்ளி எழுச்சி, திருப்பாவை, அதோட சிறப்பு தகவல் என்னன்னு பார்த்தா பண்டிகை நாட்களில் திதி தர்ப்பணம் கொடுக்க வந்தால் என்ன பண்ணுறது, அது நிறைய பேருக்கு ஒரு கேள்வி. அதை நான் கேட்டுட்டு இதில் உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். வாங்க பாடலை பா வாங்க திருப்பள்ளி எழுச்சி பாடலில் பார்த்துட்டு நம்ம அதோட விளக்கத்தையும் பார்ப்போம். முந்திய முதல் நடு இறுதியும் ஆனாய் மூவரும் அருகிலர் ஆவர் மற்றறிவார் பந்தனை விரலியும் நீயும் நின்னடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரனே செந்தமிழ் புரை திருமேனியும் காட்டி திருப்பெருந்துறை கோயிலும் காட்டி அந்தரனாவதும் வந்தாண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. இதில் மாணிக்கவாசக பெருமான் சிவபெருமானை பற்றி ரொம்ப அழகாக வர்ணிக்கிறார் பாருங்க. முந்திய முதல் நடு இறுதி, நீ யாரு? முதலானவனும் நீதான், நடுவில் இருக்கிறவனும் நீதான், இறுதியும் நீதான். ஆனால் உனக்கு ஆதியும் கிடையாது, அந்தமும் கிடையாது. நீ யாருக்கெல்லாம் கண்ணுக்கு தெரிய மாட்ட, அருகிலர் யாவர், முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கும் தெரிய மாட்ட, மூவேந்தர்களுக்கும் நீ தெரிய மாட்ட, யாருக்கும் நீ அருள் பண்ணல, மற்றவங்களுக்கும் நீ பண்ணல. யாருக்கு அருள் பண்ண? எங்களுக்கு அருள் பண்ண. உன்னோட திருவடி எனக்கு காமிச்ச, நீ எனக்கு மட்டுமா காமிச்ச? பந்தனை விரலி யாரு? பார்வதி தேவியாரோட கை விரல்கள் பூ போன்ற மெல்லிய விரல்களுடைய பார்வதி தேவியாருக்கும் அருள் பண்ணின. சரி, நீ வசதி படைத்தவர்களுக்கு மட்டும்தான் அருள் பண்ணுவியா? குடிசையில வாழற ஏழைகளுக்கு அருள் பண்ணுவியா? இல்லை. பார்த்தோம்னா பல நாயன்மார்கள், அறுபத்தி மூணு நாயன்மார்கள்ல அதிக மேற்கு இருக்கவங்க குடிசையில் வாழ்ந்தவங்க தான். பழங்குடில் தோறும் சேர்ந்து நீ அருள் பண்ணின. அரண்மனையில வாழ்றவங்களை விட குடிசையில் வாழ்றவர்களுக்கு தான் நீ நிறைய நாயன்மாராவே அருள் பண்ணி எங்க இந்த உலகத்துக்கு நீ காமிச்ச. நீ யாரு? செந்தழ் புரை திருமேனி. செந்தழ்னா நெருப்பு, சிவப்பு கலர்ல இருக்கிற நீ. அதை நீ என்ன பண்ண? திருப்பெருந்துறையில் இருக்கிறத நீ தான் எனக்கு காட்டின. உன்னோட அருளால தான் நான் அந்த கோவிலையும் கட்டினேன். எனக்கு அந்தரனா வந்ததும் நீதானே, அந்தரன்னா குருவா வந்ததும் நீதானே. இப்படி வந்து தானே என்னைய நீ ஆட்கொண்ட. நீ சாதாரண ஆளா? ஆர் அமுதன், அமுதுக்கும் அமுதமானவன், பள்ளி எழுந்தருளாயே. எவ்வளோ அழகா தன்னுடைய சரணாகதி தத்துவத்தை அழகா சிவபெருமான்கிட்ட விண்ணப்பிச்சிருப்பாரு இந்த திருப்பள்ளி எழுச்சியில. வாங்க ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த திருப்பாவை பார்த்துட்டு வந்துருவோம். அநேகமாக ஆண்டாள் நாச்சியார் இந்த மூன்று நாட்கள், கடைசி மூன்று நாள் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே விரதம் முடிகிற தருவாயில வந்து எப்படிலாம் இருக்கக்கூடாதுன்னு சொன்னவங்க எப்படிலாம் இப்போ நான் இருக்கேன், எங்களுக்கு என்ன வேணும், நீ எங்களுக்கு என்ன அருள் பண்ணின அப்படின்னு அழகா சரணாகதி தத்துவத்தை அழகா இந்த பாடலையும் வெளிப்படுத்தியிருப்பாங்க. கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்து உண்போம், அறிவொன்றும் இல்லாத ஆய்குலத்து உன் தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையும், குறைவொன்றும் இல்லாத கோவிந்தா உன் தன்னோடு உறவேல் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாதது. அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உன் தன்னை சிறுபேர் அழைத்தனவும் சீறி அருளாதே இறைவா நீ தாராய் பறையேலோர் எம்பாவாய். இந்த பாடல்ல பாருங்க, முழுவதும் தன்னை ஆயர்குலத்து பெண்ணாகவே மாற்றி காட்டியிருப்பார் ஆண்டாள் நாச்சியார். அதாவது கண்ணனோட குலம் என்ன? ஆயர் குலம். ஆயர் குலத்துக்கு என்ன குலத்தொழில்? மாடு மேய்ப்பது. மாடு மேய்க்கிறதுக்கு போயாச்சு. அந்த கறவைகளுக்கு பின்னாடி போய் உக்காந்து சேர்ந்து உண்போம். என்ன இயற்கையோடு வாழ்ந்ததை எவ்வளோ அழகாக சொல்கிறா பாருங்க. ஏன்னா மாடு மேய்க்கிறவங்க வெயிலில் உட்காந்துருப்பாங்க. அவங்களுக்கு அந்த காலத்தில் தயிர் சாதம் சாப்பிடுவாங்க. ஏன்னா அது இயற்கையோட ஒன்றிய ஒரு உணவு முறை. எல்லா அறிஞர்களும் ஞானிகளும் சித்த சித்த மகா புருஷர்களும் என்ன சொல்லுவாங்க, எங்களுக்கு அறிவே இல்லைன்னு சொல்லுவாங்க. அது அவங்களோட தன்னடக்கத்தை கா காட்டும். அறிவில்லாமையா இப்படி பாடல்கள் எழுதி பாசுரங்கள் பாடி பல பதிகங்களையும் பாடியிருப்பாங்க? வாய்ப்பே இல்லை. ஆனால் அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க. மாணிக்க வாசகர் பார்த்தீங்கன்னா சிவபுராணத்தில் ஞாயிறு கடையாய் கிடந்த அடியேற்கு தயான தத்துவனேன்னு அழகாக சொல்லியிருப்பார். இதுலேயும் ஆண்டாள் நாச்சியார்னா விதிவிலக்கா? ஆண்டாள் நாச்சியாரும் ஆழ்வார்களில் ஒருத்தவங்க தானே. எனக்கு எந்த அறிவும் கிடையாது, நான் உன்னோட ஆயர் குலத்து உன் தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையும். நாங்கள் எந்த ஜென்மம் எடுத்தாலும் நீ எங்கே இருக்கணும்? எங்களுக்குத்தான் வரணும், எங்கள் குலத்துல தான் பிறக்கணும். அப்பேற்பட்ட புண்ணியத்தை எங்களுக்கு கொடுக்கணும். நீ யாரு? குறையில்லாத கோவிந்தன். நீ குறையில்லாத போது உன்னை தொழற எங்களுக்கு ஏதாவது குறை வருமா? வராது. உறவேல் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாதது. நீ உன்னோட உறவு தான் எங்களுக்கு வேணும். அதனால் நீ எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் எங்கள் குலத்துல தான் இருக்கணும். அறியாத பிள்ளைகளும் அன்பினால், நாங்கள்லாம் சின்ன குழந்தைங்க, எங்களுக்கு பாவை நோன்பு எப்படி இருக்கணும்னு தெரியாது, ஏதோ எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த மாதிரி இருந்தது. இதில் ஏதாவது தவறு இருந்தால் சிறு பேர் அழைத்தனவும் சீறி அருளால். உன்னை நான் எங்கே பாரு என்ன சொன்னேன், மாலே மணிவண்ணா, உனக்கு முன்னாடியும் அடைமொழி போடல பின்னாடியும் அடைமொழி போடல, இப்படிலாம் பண்ணாலும் எங்களை சீறி அருளாம எங்களுக்கு நீ ஆழ்ந்து உன்னோட அருள் கடாட்சத்தை எங்கள் எல்லாருக்கும் கொடுக்கணும், எங்கள் இந்த நோன்பை நல்லபடியாக முடிச்சு கொடுன்னு சொல்லிட்டு ஒரு நிறைவு பகுதிக்கு வந்திருக்காங்க. இப்போ நாம் என்ன சிறப்பு தகவல் பார்க்குறோம்? இப்போது நாம் ஒரு பண்டிகையில் இருக்கோம். பண்டிகை அப்போ முன்னோர்களுக்கு திதி கொடுக்குற மாதிரி வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது? இதுதான் இப்போ கேள்வி. ஏன்னா பண்டிகை நாட்கள்னாவே நம்ம சந்தோஷமாக நம்ம கொண்டாடுவோம், வீட்டில் கோலம் போடுவோம், விளக்கேற்றுவோம், எல்லாம் பண்ணுவோம். ஆனால் திதிக்கு அது அப்படியே ஆப்போசிட்டானது. திதினா கோலம் போடக்கூடாது, நிறைய பல மொழி இது என்னது மாவிளை தோரணம் கட்டக்கூடாது. ஏன்னா முன்னோர்கள் வீட்டுக்குள்ளே வர முடியாது, தீய சக்திகள் உள்ளே வராது. என்னதான் இருந்தாலும் அவங்க முன்னோர்கள் பித்ருக்கள் தான், தெய்வம் நடமாடுற இடத்துல அவங்களுக்கு வர முடியாது. அதனால தான் முன்னோர்கள் சொல்லி கொடுத்தது, அன்னைக்கு சிரார்த்தனம் பண்ணும்போது நாம் வீட்டில் கோலம் போடக்கூடாது, கோலம் கெட்ட சக்திகளை உள்ளே அண்ட விடாது. இதுதான். இப்போ பூஜை நாட்களில் வந்துச்சு என்னங்க பண்ணுறது அப்படின்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா? நல்லா தெரிஞ்சுக்கங்க, முன்னோர்கள் இப்போ கடவுளுக்கு எப்படி கடவுளுக்கு எப்படி அந்த பண்டிகை விழாக்காலம் முக்கியமோ அதே மாதிரி தான் நம்மளுடைய முன்னோர்களுக்கு அந்த திதி தான். ஏன்னா நாள் கிழமை வந்து அதே தான் வரும், ஆனால் திதி அப்படி வராது. அது ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி வரும், பத்து நாளைக்கு பின்னாடி வரும். அது கரெக்டாக நம்ம வழிபாடு பண்ணுற அன்னைக்கு கூட வரும். அதுக்காக நாம் வந்து அவங்கள விட்டுட்டு பண்ணாமல் இது அடுத்த அடுத்த தடவை பண்ணிக்கலாம் இல்லை டேட் வச்சு பண்ணிக்கலான்றது ரொம்ப ரொம்ப தப்பு. அது அது அவங்கவுங்களுக்கு எப்படி முக்கியமோ அதே மாதிரி தான் சிரார்த்தம் திதியும் அந்த முன்னோர்களுக்கு அவங்களுக்கு அது வந்து அது பண்டிகை. அதை நம்ம கொடுக்காம விட்டுட்டோம்னா நமக்கு பித்ருதோஷம் நமக்கு மட்டும் வராது, நம்ம சந்ததியிலே பாதிக்கும். அதனால அன்னைக்கும் கொடுக்கலாம், அதனால தவறு எதுவும் கிடையாது. ஏன்னா அன்னைக்கு கொடுக்கறனால நமக்கு நன்மை தான் இருக்கும். எப்படின்னு கேட்குறீங்களா? நாம் அன்னைக்கு நம்ம கொடுக்கும்போது நம்ம முன்னோர்கள் நமக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்க? மாதா பிதா குரு தெய்வம். தெய்வம்ன்றது கடைசி தான், அதுக்கு முன்னாடி குரு. முதல்ல யார் சொன்னது? மாதா பிதா. அவர்கள் இறந்த பிறகு தான் அவங்க பித்ருலோகத்துக்கு போவாங்க. அவங்களுக்கு தான் நம்ம வந்து முன்னோர்களாகி அவங்களுக்கு நாம் தர்ப்பணம் கொடுக்குறோம். ஸோ இந்த கருத்துப்படியில் நாம் அவங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து அப்புறம் தான் கடவுள் வழிபாட்டை வைக்கணும். இது அந்த இதுக்கும் பொருந்தும். அதனால் ஆனால் நீங்கள் முக்கியமாக ஒன்று பண்ணணும், தர்ப்பணம் கொடுக்கறது சூரிய உதயத்திற்கு அப்புறம் தான் கொடுக்கணும். முன்னாலும் திதி வந்துடும், கரெக்டாக முன்னாள் பன்னெண்டு மணி கூட வரும். அன்னைக்கு நம்ம வச்சுறாங்க, அடுத்த நாள் தாங்க எங்களுக்கு நல்லது பண்டிகை வருது, அதனால நாங்கள் அன்னைக்கு வச்சோம், அதுவும் தவறு. என்னைக்கு நமக்கு சூரிய உதயம் இருக்கோ அப்போ கணக்கு பண்ணி தான் திதி வைக்கணும். அதனால் எப்படி பார்த்தாலும் காலையில் நமக்கு திதி வராமல் தான் வரும். நீங்கள் என்ன பண்ணுங்க, கோலம் போடாதீங்க, முதல்ல திதியை கொடுத்து வழிபாடு பண்ணி முடிச்சுட்டு எல்லாமே செஞ்சு முடிச்சுட்டு சாமி அந்த இது முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, எல்லாத்தையும் வீட்டை இது பண்ணிட்டு கோலம் திரும்பியும் போட்டு அதுக்கப்புறம் மாவிளை தோரணம் கட்டி நம்ம பண்டிகையை கொண்டாடலாம். அதில் எந்த தவறுமே கிடையாது. அப்படி நாம் சேர்ந்து பண்ணும்போது அன்னைக்கு உண்டான வழிபாட்டுக்கும் உரிய நாளாகவும் நமக்கு அமைஞ்சிரும். முன்னோர்களுக்கும் நாம் திரு தர்ப்பணம் கொடுத்த திதி கொடுத்த புகழும் பலனும் நமக்கு கிடைக்கும். அதை விட பித்ருதோஷம்னு ஒன்று இருக்கவே இருக்காது. இதோடு சேர்ந்து இறை அருளும் நமக்கு கிடைக்கும். ஏன்னா இறைவனுமே கூட இன்னைக்கும் யாருக்கு திருவண்ணாமலை சிவபெருமான் இன்னைக்கும் தர்ப்பணம் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காரு வல்லாள மகாராஜாவுக்கு. ஏன்னா வல்லாள மகாராஜா குழந்தை இல்லைனால சிவனையே தன்னுடைய பிள்ளையா அவர் எடுத்துக்கிட்டார். இன்றளவும் சிவனும் வல்லாள மகாராஜாக்கு தர்ப்பணம் கொடுப்பதாக ஐதீகம். அதுக்காக வல்லாள மகாராஜா கோபுரம்னு இன்னும் நிறைய கோபுரத்தில் அதுவும் ஒரு கோபுரம். இப்போ நமக்கு ஒரு இந்த மார்கழி தகவலில் சில தகவல்கள் கிடச்சி நமக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நமக்கு பல தகவல்கள் நம்ம இந்த மார்கழி மாதத்தில் ஆரம்பத்துலேருந்தே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபே பண்ணலையா, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம தொடர்ந்து நமக்கு நிறைய வழிபாடுகள் வருது, நிறைய டவுட்ஸ் இருக்கும். ஸோ நானும் இதெல்லாம் எப்படி எங்களுக்கு மட்டும் தெரியுதுன்னு நீங்கள் கேட்குறீங்கன்னா, நான் இப்போ நிறைய வந்து நம்ம ஆன்மீக சேனலில் ஆன்மீக சம்மந்தமாக நிறைய போடுறதுனால அதுக்குண்டான நூ நூல்கள், அப்புறம் பெரிய அறிஞர்கள், அவங்கக்கிட்ட குருக்கள், அவங்கள்ட்டெல்லாம் கேட்டு அவங்க கன்ஃபார்ம் பண்ணுறதை தான் நம்ம சேனல் நம்ம போடுறோம். இது வரைக்கும் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிக்கிங்க, பெல் பட்டன் அழுத்துங்க.